கனககௌரி தாயார் விளங்குடைய தாயே மீனாய் கருப்புள்ள மகனே தரணி நாயகி அக்கா ஒரு தங்கையார் ஐந்து ரெண்டு ஏழு பேர் கோட்டம் முடியாம கொண்ட பூ வாடாம இன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கிறோமா ஓடோடி வருமம்மா. இல்ல கண்ணு மூடு, கண்ணு மூட வேண்டாம், கண்ணு மூடு, கண்ணு மூடி சாமி கும்பிடு. இவங்க மட்டும் கண்ணு மூடுதெல்லாம் எல்லாரும் கஞ்சி வச்சுங்க, எல்லாரும் கண்ணை மூடி அம்மா நினைச்சு வேண்டி
எல்லாமே இது பண்ணிக்கலாம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. முந்தி முந்தி நாயகரே முக்கநாதன் மகனே, முந்தி முந்தி நாயகரே முக்கநாதன் மகனே, சங்கருக்கு முன் பிறந்த கணபதியை முன்னடவா, தேவர்க்கு முன் பிறந்த விக்கினரே முன்னடவா, ஐந்து கரத்தோனே ஆணை முகத்தோனே, வெகுசாலி வாகனரே கட்டாசடி அடைந்து கட்டாசடி அடைந்து கங்காதனன் மகனே, இன்றைக்கு விநாயகரே வெண்ணெய் உண்டு வாழ் முருகா, பார்வதி புத்திரனே பழம்புரி திருமகனே, அப்பனே விநாயகா, குமார வேலையிலே உன்னை கொண்டு அழைக்கும் பொழுது அருளாடி மருளாடி வருவேனமாயே. ஓ மரகரா அரகரா லிங்கா நமச்சிவாயம், ஓ மரகரா அரகரா லிங்கா நமச்சிவாயம், சக்தி பரதா பரமகுருவே நமச்சிவாயம், நாதனே சிவன் குருவே நமச்சிவாயம், நாதனே பொற்குருவே நமச்சிவாயம், முடி பெண்முடி அறுபத்தோராயிரம் குடிமுடிகளையும் ஆலகால விசத்திய அள்ளிய முதொண்ட நேசனே சிவகாமி நேசனே என்ற தெல்லிவா நடராஜ பெருமானே, அப்படி அண்ணன் வந்திருக்கு, மகனும் வந்திருக்கு. அம்மா மருவத்தூரா ஓம் சக்தி அழகான ஆடி ஒரு மாதவம்மா, எங்க அம்மாளுக்கு கஞ்சி காலை எடுக்கும் பொழுது இந்த அக்கா ஒரு தங்கையாரும் அவங்க ஐந்து ரெண்டு ஏழு பேரும் ஓட்டம் கொழியாம எந்த பூ ஆடாம ஜோடி பிரியாம கொல்லிமலை கண்ணுகளும் சப்தரசி கண்ணுகளும் இந்த சின்ன சின்ன குழந்தைங்க மேல நீ அருளாகி மருளாகி கொண்டு இருக்கிறது உண்மைனா உண்மை அழைக்கும் பொழுது அங்காரமாகவே அங்காரமாகவே அம்மா அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? அம்மா அல்ல கிட்டுமா தாயே அல்ல கிட்டுமா அல்ல கிட்டுமா.
ஓம் சக்தி, ஓங்கார சக்தி அம்மா, எவ்வளவு நேரம் அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே. இந்த குழந்தை வருந்துவது உங்க கோவிலுக்கு கேட்கலையா? இந்த மைந்தான் வருந்துவது உங்க மாளிகை கேட்கலையா? நீ அங்க சிலுக்கலையா? நீ ஆவேச ஆகலையா? நீ சிவக்கலையா? கோப ஆகலையா? உன்னால வேலையிலே சக்தி இருக்கிறது உண்மைனா? சக்தி இருக்கிறது உண்மைனா? கூப்பிட்ட குரலுக்கு அங்காரமாகவே அங்காரமாகவே தெளிவாக நின்றவளை அம்மா எப்படி விடா? அம்மா ஆட்டி வருவாய் அம்மா.
சந்திரசேகரி ஐயோ மேவளே ஐயோ சக்தியே உனக்கே பிறந்ததம்மா உத்தராச பூமியிலே பம்பை பிறந்ததம்மா எங்கோ மண்டபமா அயலப்பட்டவ வேப்பிலை காரணி தக்காலம் தங்கையா இரண்டு ஏழு பேரா உறவாடி ஒரு ஆத்தில் நீராடி அழகப்பட்டவ இப்படி வரவனா எங்கிருச்சு தாயே நீ.
ஏய், ஆடி வா, ஆடி வா.
தாயே வர வேண்டாம். தங்கையா இரண்டு ஏழு பேரும் கூட்டம் கொழியாத கொண்ட பூ வாடாத அம்மா பூசைக்கு இல்லம்மா தாலே வர வேண்டாம். என்றால் காக்க வேண்டாம். இப்படி வரானா தான் தாயே உன்னை
சக்தி
கேளு
நீர் வை, நீர் வை,
சொல்லு சாமி.
அம்மா சொல்லுமா,
நீர் வைனா,
வாடா.
நீர் வைனா.
சொல்லு சாமி, வந்துக்கிறதுல சொல்ல.
பிள்ளைங்களுக்கெல்லாம் சாமி வந்து கேட்டா கூட அவங்க கம்முன்னு இருந்துருவா, அப்புறம் கேட்கலன்னு.
நான் அழைச்சதுக்கு வந்திருக்கிற சொல்லு.
யாரும் வணங்குறதா
சொல்லு சாமி. இந்த குழந்தை மாலை ஆறு தெய்வம் யாரு?
சொல்லு. குழந்தை மேல ஆறு வந்தது சொல்லு.
ஓம் சக்தியா காளிமாவா பத்திரகாளியா? சொல்லுமா வாய் திறந்த.
என் தலையை அவுத்துற வெளியே வருது.
சக்தி இருக்கிறது ஒண்ணுமா டக்குன்னு சொல்லுண்ணா.
சொல்லு சாமி.
வாயை திறக்க மாட்டேது சாமி, திறக்க மாட்டேது. ஒரு சாமி கூடயும்
சொல்லுமா, யார் வணங்குறதா?
டேய், அவள அலைங்கடா,
யாரு அவ?
அவள அலைங்கடா.
தண்டு மாறி அடி வரும்போது பெருநடையாக அடியே வரும்போது ரெண்டு மாறி அடுத்தாலே வர வேண்டாம், காக்க வேண்டாம். பட்டவன் இப்படி வரானா அடுத்தாலே தண்டு மாறி வர வேண்டாம்.
சொல்லு சாமி.
சொல்லு சாமி, சொல்லு.
நம்ம இவ்வளவு ஒரு தாமதம் டக்குன்னு கூப்பிட்டா வரதில்ல.
ஆமா, வந்திருக்கிற சொல்லணும்.
வந்துக்கிற வந்த சாமி குறிப்பு வைக்கணும், அதான் நிரூபிக்க முடியும்.
ஆமா.
மொத்தமா சாமி நம்பவும் முடியாது.
சொல்லுமா, யாரு வேணுங்கிறது?
கேளு போய், அந்தாண்ட போய் நின்னு போ, போய் கேளு போ.
இன்னொரு குடம் தண்ணி கொண்டு வாப்பா.
ம், கொண்டாப்பா தண்ணி கொண்டு வா.
மா தண்டு மாறி அக்கால தங்கையா, ஓம் சக்தி தாயா, அம்மா காளி அம்மாளா, அம்மா எப்படி வரானா? ஓங்கார தாயே நேரு கொண்டே கொண்டே.
ஒன்னார தாயே ஒரு ரூபாய் கொண்டே ரூபாய் கொண்டே ஓடி வர தாயே வேணும் அம்மா. ரூபாய் கொண்டே ரூபாய் கொண்டே ஒன்னார தாயே ஒரு ரூபாய் கொண்டே ரூபாய் கொண்டே ஓடி வர தாயே வேணும் அம்மா. ரூபாய் கொண்டே அம்மா கொண்டே. அம்மா சமஞ்சா சமயபுரம் சாவித்தா கண்ணபுரம் சமஞ்சா சமயபுரம் சாவித்தா கண்ணபுரம் கண்ணா புறத்தாலே காரண சவந்தரியே பிறந்ததம்மா உத்திராச பூமியிலே பிறந்ததம்மா பணிந்தவா மண்டபம்மா அழகி பிறந்ததம்மா அயோத்திய பட்டணம்மா எங்களுக்கு கரகாலம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே அழகி பிறந்ததம்மா அயோத்திய பட்டணம்மா.
சாமி அழுதுகிட்டே இருக்குது, வாய் திறக்க மாட்டேங்குது.
அம்மா இன்னார வேலையிலே அழகான ஊரிலே
வைப்பா.
ஆ சொல்லு சாமி.
என்ன குறைய சொல்லு சாமி. சாமி உன்னோட ஆலயத்தை எடுத்து கட்டணும்.
அதுக்கு தான்பா வந்திருக்கேன்.
அதெல்லாம் முடியாது. பொண்ணுங்களுக்கு போச்சு போடுச்சு, அவங்க மேல வரட்டும்.
அப்படியே மாத்தி விடு சாமி.
ஆ மாத்தி மாத்தி அனுப்பி போடு. அந்த பொண்ணுங்க மேல அனுப்பி போடு.
வேப்ப கொழுந்து கொண்டு வாப்பா.
பொண்ணுங்க மேல வர வர வை.
மாத்தி விடு சாமி, மாத்தி விடு, மாத்தி விடு.
சத்திய சாமி அந்த பிள்ளைங்களை வர வைக்க வர வைய வந்து
அந்த பிள்ளைங்களுக்கு தான் வரணும்.
வாய் திறந்து பேசணும், நல்லா கரெக்டா பேசணும்.
வந்தாலும் குறுப்பு வைக்கணும், அதான் சாமி நிரூபிக்க முடியும்.
அப்படியே மாற்றி விடணும் அவங்களுக்கு.
பொண்ணுங்களுக்கு வரணும். அதுக்கு அதுக்கு தான் போச்சு போட்டோம்.
ஏன்னா அந்தாண்ட எட்டி தான் ரெண்டு வேப்பம் வந்து ஓடிச்சாங்க ராஜா. அந்த பக்கம் வர்றாது காட்டுல பொலி வர பக்கம் நம்ம ஊர்ல வேப்பந்தலைக்கு பஞ்சம்.
இந்த பொண்ணு மட்டும் அழுதுகிட்டே இருக்குது, வாய் திறக்க முடியல. அது ஆ அழுதுகிட்டே இருக்குது, ஆனா வா வாய் பேச முடியல.
அழுந்து எவ்வளவு நேரத்துல அழுவுது, வெளியே வர மாட்டேது.
அது அவ்வளோதான் வரும் சாமி, அப்படித்தான் வரும் சாமி. குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு அவ்வளோதான் வரும். ஒன்றும் அது அந்த அங்கிட்ட எதுவும் ஆ தண்ணி மாதிரி.
சாமிக்கு ரொம்ப சங்கடமா போச்சு, அழுவுது.
தண்டு மாதிரி காரிணி அகில காரிணி என்னோட தங்கனே பட்டவ தண்டு மாரி அம்மாளா, ஓம் சக்தி அம்மாளா, காளி அம்மாளா, அங்காள பரமேஸ்வரியா இப்படி வரானா தாயே தாயே நீ வர வேண்டாம் வர வேண்டாம் தாயே நீ வாங்கொண்டே தாயே வர வேண்டாம் வர வேண்டாம் வர வேண்டாம் தாயே தாயே வாங்கொண்டே வாங்கொண்டே ஓடி வர தாயே.
சொல்லுமா, யார் வேணுங்கிற சொல்ல.
அந்தாண்டா அந்த சாமி கேள. வாய் பேசுமா பேச மாட்டான்
ஏப்பா நீங்க அதெல்லாம் அப்புறம் வரைக்கும் நீ முன்ன கேள.
அதை கேளு.
இந்த நீர் வைக்கிறதெல்லாம் நீ அப்புறம் பாக்க, முன்ன இருக்கிற வேலையை நான் பாரு.
அங்க எதுக்கு நிக்கிறீங்க? அதை கேளும்பா.
என்ன கேக்குன்னு கேளுங்கடா. வாண்ணா, இறங்கி வாங்கண்ணா.
நீங்க தான் அங்க வாக்கு வைக்கணும், நீங்க வாக்கு வைக்கலாம்னு சொன்னாங்க.
அங்க நிக்கிறவங்க தான் கேட்கட்டுமா?
நீங்க எல்லாம் சேர்ந்து தான் கேட்கணும், நாங்களே கேட்கறது இல்ல.
அதைத்தான் கேளு. பின்னாடி நீங்க தான் வந்திருக்கிறீங்க கேட்கணும்.
சொல்லுயா, யார் வேணுங்கிறதா வாய்தான் சொல்ல.
ஏய், நானும் ஆறு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் தண்டு மாதிரி வந்துட்டேன்டா.
சரி, குரூப் வைக்கிறோம், குரூப் வை, குரூப் வைக்கலாம்.
தண்டு மாதிரி வந்துங்கிறம்மா.
இருக்கட்டும் சாமி, சொன்னா சரி.
திறந்த வாயில வந்து சொல்லுமா, சொல்ல.
வேலையை நடத்தி விட்டு சாமி சோதிக்கிற மாதிரி இத்தனை நாள் எனக்கு வேலையை
நீ ஆடுறதெல்லாம் அவங்க பசங்க குழந்தைங்க ஆடி சொன்னாதான் கேட்பாங்களாமா.
வந்துட்டேன். இத்தனை டைமுக்கு வேலையை முடிச்சு கொடுங்க. வேலை
ஒரு வருஷம் ஆகி போச்சுல வேலை நின்னு, எதனால நிக்குதுன்னு சொல்லு.
ஏய், தண்ணி ஊத்துறா.
தண்ணி தண்ணி ஊற்றணும்.
தண்ணி எல்லாத்துக்கும் தண்ணி இரு, நீ தண்ணி ஊத்தாதுடா. ஏன்னா வரவங்க பத்தி தண்ணி ஊத்தினே கிடக்குவியா? நீ முன்ன வாயிட்டு வந்து சொல்லுங்க.
ஆ
தண்ணி ஊத்தி நீ வரவங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி ஊத்தி தான் கிடக்குறீங்க.
உட்காருமா, மண்டி போடு, மண்டி போட்டுக்கம்மா. டேய், நானு நான் யாரு?
இருமா, தண்ணி யாரும் உக்கார வைக்காது, இருமா. ஆ, அது வாய் சொல்ல.
டேய், அவன் ஓடி போயிட்டான்டா.
நீ வரவங்க போச்சு தண்ணி ஊத்துற ரெண்டு குடம் ஊத்து, மூணு குடம் ஊத்துன்ற.
அவனை போய் நானு அவனை
ஊட்டியா சாமி நீ ஊட்டியா?
இதுக்கு மேல ஏறி விடு சாமி பார்த்த.
இல்ல,
வரவங்க போச்சு தண்ணி ஊத்தி மூணு மாசம் வரைக்கும் டைம் இல்லை சாமி.
அந்த பிரபாகரன் பிள்ளை கேள.
அவனை கொண்டு போய்
இந்த மூணு மாசம் வரைக்கும் டைம் இல்லை, நான் ஏத்துக்க மாட்டோம்.
பெருமாளா பெருமாளா பிரபாகரன் பிள்ளை கேள. அது சாமிய வாய் பேசவே பேச மாட்டேன் சாமின்னு கேள.
தை மாசத்தோட
அவங்களுக்கு மாத்தி விடு சாமின்னு சொல்லுமா, யார் வேணுதா?
ஆடிக்கிட்டு இருக்குது முன்னந்த. அது கேள.
நான் நான் வந்தது தண்டு மாறிடா, தண்டு மாறிடா.
அவங்க வாய் பேசுன்னு சொல்ல. பேசவே பேச மாட்டேன்.
பேசுவியா பேச மாட்டியா?
மாயி மகமாயி மந்திர சேகரியே, ஆதியுமையானவளே, ஆதியூர தேவியம்மா, இயற்கை பிறந்ததம்மா.
பேச.
ராச பூமியிலே பம்பை பிறந்தது. மண்டமம்மா பிள்ளை காரிணி ரெண்டு மாறி எப்படி வரானா? உங்கார தாயே நேரு தாயே.